பல்வேறு நோய்களை விரட்டும் கருஞ்சீரகம் அதன் மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கருஞ்சீரகம் செடி வகையை சேர்ந்த மூலிகையாக இருக்கிறதாம். ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் குமின் என்பார்கள். இதன் தாவரவியல் வந்து பெயர் பார்த்தீங்கன்னா நிஜல்லா சடிவா அப்படின்னுவாங்க. மூலிகையின் பிறப்பிடம் தெற்கு ஐரோப்பா மற்றும் தென்மேற்கு ஆசியா நாடுகளாகவும் இருக்கிறது. நாடுகள் ஐரோப்பா, இந்தியா போன்ற நாடுகள்லாம் அதிக அளவில் பயிரிடப்படுகிறதாம். இந்த செடியின் காய்கனியில இருந்து வெளிப்படும் வந்து விதை மூலிகையாக பயன்படுத்தப்படுகிறது. அரபு நாடுகளில் வந்து கருஞ்சீரகத்தை வந்து அதிக அளவில் உணவில் பயன்படுத்துகிறார்கள். இதனால் தான் அவர்களுக்கு இதயம் சார்ந்த நோய் அதிகமாக வர்றது இல்லையா. மற்றது வந்து யுனானி மருத்துவத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருஞ்சீரக எண்ணெய் சிறந்த உடல் ஆரோக்கியத்திற்கு வந்து பயன்படுத்தப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா கசப்புத்தன்மை கொண்ட கருஞ்சீரக விதைகள் பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்டவை. கருஞ்சீரகத்தை வந்து சித்த மருத்துவம் ஆலோசனையின் பேரில் வந்து பயன்படுத்தி சாப்பிடலாமா. பிரசவத்திற்கு பிறகு வந்து பெண்களுக்கு வரக்கூடிய அந்த வலி, சோர்வு போன்றவற்றை நீக்க வந்து கருஞ்சீரகத்தை தேன் விட்டு அரைத்து வந்து கொடுக்கலாம்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சரும நோய்களுக்கு கருஞ்சீரகம் ஒரு சிறப்பான மருந்தாகவும் இருக்கிறதா. கருஞ்சீரகத்தை அரைத்து நல்லெண்ணெயில் குழப்பி கரப்பான் சிரங்கு உள்ள இடங்களில் பூசினால் நல்ல குணமாகுமா. கருஞ்சீரக பொடியினை வந்து தேன் அல்லது நீரில் கலந்து குடித்தால் மூச்சு முட்டல் நீங்கும்னு சொல்லப்படுகிறது. மழை குளிர்காலத்தில் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா பாடாய்படுத்தக்கூடிய மூக்கடைப்பு நோய்களுக்கு கருஞ்சீரகம் சிறந்த மருந்துன்னு சொல்லப்படுகிறது. கருஞ்சீரகத்தை பார்த்தீங்கன்னா வெந்நீர் விட்டு அரைத்து தலை நெற்றி பகுதிகள்லையும் மூட்டு வலி உள்ள இடத்துலையும் பூசினால் வலி வந்து படிப்படியாக நீங்கும். அதாவது கருஞ்சீரக வலிக்கு மாதவிடாயை தூண்டும் தன்மை உடையதால் தான் கர்ப்பிணிகள், கருத்தரிக்க விரும்புபவர்கள் வந்து இதை பயன்படுத்தக்கூடாது. இரத்த அழுத்தத்திற்கு வந்து மருந்து எடுப்பவர்கள் இதை வந்து அளவோடு எடுக்கணும். ஏனென்று சொன்னால் இது இரத்த அழுத்தத்தை சிறிது வந்து குறைக்கும். பொதுவாக சித்த மருத்துவரின் வந்து ஆலோசனையுடன் தான் கருஞ்சீரகத்தை வந்து தினமும் அளவோடு எடுத்து வந்தாலே இது ஆயுள் காக்கும் மருந்து என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.